வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஜான்வரி மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபெப்ரவரியில் என்டர் ஆகிட்டோம். கம்மிங் டேஸில் நிஃப்டியுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, சார்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத குயிக்காக ரிவ்யூ பண்ணிடலாம். கூடவே அடிஷ்னலாக RSI, Bollinger bands, moving averages சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் குயிக்காக ரிவ்யூ பண்ணிடுவோம். Nifty இப்போ க்ளோஸ் ஆகிருக்கக்கூடிய level current market price 23,482. January மந்தில் ஓப்பனிங் லெவல் 23,637. அது ஹையாக கொடுத்துருந்தது 24,226. லோவாக கொடுத்துருந்த லெவல் 22,786. இந்த 23,100 அப்படிங்கிறதும் 23,263 அப்படிங்கிற லெவல்ஸும் ஜான்வரி மந்த்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. அதை பிரேக் பண்ணி 22,786 வரைக்கும் லோவாக கொடுத்துருக்கு இந்த ஜான்வரி மந்த். தென் க்ளோஸ் ஆகும் பொழுது ஒரு நல்ல ஒரு பவுன்ஸ் பேக், ஒரு குயிக்கான ஒரு ரெக்கவரியை கொடுத்து க்ளோஸ் ஆகும் பொழுது 23,508இல் க்ளோஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த லெவல்ஸ், இந்த ஜான்வரி மந்த்துடைய open, high, close and low இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது அதோடைய டிஃப்ரென்ஸை அனலைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறதில் ஓப்பன் அண்ட் க்ளோஸ், அதாவது ஜான்வரி மந்த் ஓப்பன் ஆன லெவல் அண்ட் க்ளோஸ் ஆன லெவல், இதுக்கும் ரெண்டுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து 130 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பாடி அப்படின்னு சொல்லுவோம். கேண்டில் ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாடி, ஓப்பன் அண்ட் க்ளோஸ், இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பாடி. இந்த பாடி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. வெறும் 130 பாயிண்ட்ஸ் மட்டுமே டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸ். ஸோ ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கும் இந்த lower wick and upside wick. இந்த விக்ஸோட கம்பேர் பண்ணும்பொழுது இந்த பாடி சைஸ் கம்மியாக இருக்கும். ஹை அண்ட் லோ அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கும்பொழுது 1440 புள்ளிகளை கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 6% மூவ் இருக்கக்கூடிய ஒரு மந்த்தாக இருந்திருக்கு இந்த ஜான்வரி மந்த். பட் க்ளோஸ் ஆனது என்னமோ ரொம்ப மீகரான ஸ்மால் டிஃப்ரென்ஸில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் ரொம்ப வலைட்டல் மந்த் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓப்பன் அண்ட் ஹைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 590 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓப்பன் அண்ட் லோக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் 850 பாயிண்ட்ஸ். க்ளோஸ் அண்ட் haiku இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் 758 பாயிண்ட்ஸ். அதே போல் க்ளோஸ் அண்ட் லோக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் 720 பாயிண்ட்ஸ். ஸோ இந்த levels open high, open low, close high, close low, இந்த லெவல்ஸுடைய டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது upside and down side wick ரெண்டுமே வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது பாடியோட கம்பேர் பண்ணும் பொழுது. ஸோ டிப்பிக்கலான ஒரு கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு.
Spinning top candle stick. இது ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கும் பொழுது, இந்த மந்த்லி கேண்டில்ஸில் டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த Nifty ஒரு ஸ்பின்னிங் டாப்பை கொடுத்துருக்கு அப்படின்னா இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டராக நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இந்த ஸ்பின்னிங் டாப் கேண்டிலேயே ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு இண்டிகேஷனாக இதை நம்ம பார்க்கலாம். ஆர்எல்ஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த டவுன் ட்ரெண்ட் எக்ஸாஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இது இண்டிகேட் பண்ணுது. Why? Because bulls and bears ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டு ஒரு தக் ஆஃப் வார் போயிருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எண்ட் ஆஃப் the month ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை ஈக்குவலாக காட்டியிருக்காங்க. க்ளோஸ் ஆகும் பொழுது மினிமம் டிஃப்ரென்ஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு இன்டிசிசிவ்னஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இன்டிசிசிவ்னஸ்னால் புல்ஸ் அண்ட் பியர்ஸ் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஃபைட் பண்ணியிருக்காங்க, டஃப்பான ஃபைட்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கம்மிங் டேஸில் ஒரு சைட் வேஸை ஃபாலோ பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. First indication. Second indication, trend ரிவர்சலுக்கான ஒரு இண்டிகேஷனையும் கொடுத்துருக்கு. தேர்ட் இண்டிகேஷன், ஆல்ரெடி இருக்கக்கூடிய டவுன் ட்ரெண்ட் இப்போதைக்கு வந்துட்டு எக்ஸாஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ ட்ரெண்ட் ரிவர்சல் அப்படின்னா ஜான்வரி மந்த்துடைய ஹையை பிரேக் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணணும் அப்படின்னா ட்ரெண்ட் ரிவர்சல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அது கன்ஃபர்மேஷன் கேண்டில் பிப்ரவரியில் கொடுக்கணும். அப்படி கொடுக்காம சைட்வேஸையே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஜான்வரி மந்த்துடைய ஹை அண்ட் ஜான்வரி மந்த்துடைய லோ இந்த இன்பிட்வீன் இந்த லெவல்ஸுக்கு நடுவிலேயே ஆல்ரெடி 1440 புள்ளிகளை கொடுத்தாச்சு. ஸோ இந்த ஹை அண்ட் லோ இந்த ரெண்டுக்கும் நடுவிலேயே மார்க்கெட் போகுது அப்படின்னா அது வந்து ஒரு சைட்வேஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு லெவலாக இருக்கும். அதர்வைஸ் வேறு ஏதாவது external factors or some other news or issues அந்த மாதிரிலாம் ஏதாவது வரும் பொழுது டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுற மாதிரி இந்த லோவர் லெவலை பிரேக் பண்ணி கீழே போகுது அப்படின்னா இது வந்து திரும்ப வந்து டவுன் ட்ரெண்டை ஃபாலோ பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பட் இப்போதைக்கு வந்துட்டு சான்சஸ் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரு trend reversal and sideways இதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் RSI check பண்ணிடுவோம். மந்த்லி RSI பார்க்கும் பொழுது இப்போது 62.85 இருக்குது. இது செப்டம்பர் 2024 83 to 84 அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் இருந்தது. மார்க்கெட்டும் அங்கேருந்தே வந்து ஃபால் ஆகி கீழே லோ ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு ஓவர் பீரியட் ஆஃப் டைம். RSIயும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக குறைஞ்சி 84லேருந்து இப்போது 63 அப்படிங்கிற அளவுக்கு பக்கமாக வந்து இருக்குது. மந்த்லி RSIயை அதோடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்க்கும் பொழுது ரீசெண்டாக எந்த இடத்துலேருந்து மந்த்லி RSI support எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 2023 அரௌண்ட் 61 அப்படிங்கிற லெவலில் இருக்கும்போது RSI அங்கேருந்து ரிவர்சல் ஆகி இருக்குது. ஸோ இந்த RSI பார்க்கும் பொழுது நம்ம மந்த்லி RSIயில் 61, 62 இந்த ரீஜன் வரும் பொழுது ரிவர்சலுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அடிஷ்னலாக செக் பண்ணி பார்த்துக்கணும். ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் நேரோ டவுன் பண்ணுறோம் டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸில் அப்படின்னு பார்க்கும்பொழுது வீக்லி RSI பார்த்தோம் அப்படின்னா 45.32ல் இருக்குது. இது மார்ச் 2023 40 அப்படிங்கிற லெவலில் இருக்கும் பொழுது சப்போர்ட் எடுத்து மேலே போயிருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ மந்த்லி அண்டு வீக்லி ஒரு சப்போர்ட் லெவலில் வந்துக்கிட்டு இருக்கு RSI அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டெய்லி டைம் ஃப்ரேம் வந்து இன்ட்ராடே ஆர் 2-3 டேஸ் அப்படிங்கிற போது நம்ம வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஓவர் பாட் ஜோனில் இருக்கா, ஓவர் சோல்டில் இருக்கா, ஸ்கால்பிங் பண்ணுறதுக்காக அதை பார்த்துக்குவோம். ஈவன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா டெய்லியுடைய RSI 51.52ல் இருக்குது. So monthly and weekly is nearing to support level. எந்த டேர்ம்ஸில் அப்படின்னு பார்த்தோம்னா RSIயில். Next moving averages, exponential moving ஆவரேஜஸில் check பண்ணி பார்த்துக்குவோம். டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேமில் monthly, weekly, daily. Monthly time ஃப்ரேமில் பார்க்கும் பொழுது இந்த 20 மந்த்ஸுக்கான EMA 22,502ல் வருது. ஸோ இன்கேஸ் Nifty இந்த ஜான்வரி மந்த்துடைய லோ 22,786 அப்படிங்கிற லெவலை பிரேக் பண்ணி கீழே போகுது அப்படின்னா இந்த 22,502 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து ஒரு முக்கியமான லெவலாக நம்ம அந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும். அதுக்கடுத்து வீக்லி மூவிங் ஆவரேஜஸில் பார்க்கும் பொழுது 20 வீக்ஸ்க்கான எக்ஸ்பொனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் லெவல் 23,888ல் வருது. 50 வீக்ஸ்க்கான எக்ஸ்பொனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் 23,424ல் வருது. இப்போ மார்க்கெட் 23,482ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் 50 வீக்ஸ்க்கான எக்ஸ்பொனன்ஷியல் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் இருக்குது. 100 வீக்ஸ்க்கான எக்ஸ்பொனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் 22,004 அப்படிங்கிற லெவலை காட்டுது. சரி, மார்க்கெட் வந்துட்டு அப்சைடில் மேலே போகுது அப்படின்னா இந்த 23,888 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலாக நம்ம கன்சிடர் பண்ணணும். அது வந்து 20 வீக்ஸ்க்கான EMA. Down சைடில் இந்த 23,424 அப்படிங்கிற லெவல் வந்துட்டு ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக கம்மிங் டேஸில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து 50 வீக்ஸ்க்கான EMA. அடுத்து இந்த 100 வீக்ஸ்க்கான EMA 22,004லாம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஏதாவது ஒரு கேட்டலிஸ்ட்டு, ஒரு ட்ரேட் வார், இந்த மாதிரியான சில விஷயங்கள் அதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவாக சென்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஜான்வரி மந்த்துடைய லோவை பிரேக் பண்ணுது அப்படின்னா, அதே போல் இந்த 20 மந்த்துக்கான EMI break பண்ணுது அப்படின்னா அந்த லெவல்ஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Even over period of time Nifty is ready to test 22,000. இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவே கொடுத்துருக்கோம் 2 months back it self. சரி, அடுத்து டெய்லி மூவிங் ஆவரேஜஸில் பார்க்கும் பொழுது 20 டேஸுக்கான மூவிங் ஆவரேஜஸில் 23,339ல் இருக்குது. இதுக்கு மேலே தான் மார்க்கெட் இப்போ இருக்குது. 200 டேஸ்க்கான மூவிங் ஆவரேஜ் 23,621ல் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பட்ஜெட் டே அன்னைக்கு February 1 market இந்த லெவல்ஸ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்துட்டு அங்கிருந்து ஹடிலாகி கீழே விழுந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருந்திருப்பீங்க. ஸோ 200 டேஸ் மூவிங் ஆவரேஜை டிசிசிவாக பிரேக் பண்ணணும். கூடவே 50 டேஸ்க்கான மூவிங் ஆவரேஜ் அந்த லெவல் வந்து 23,672. ஸோ இந்த 23,620லேருந்து 23,680 அப்படிங்கிற இந்த லெவலை டிசிசிவாக வால்யூமோட பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இது 100 டேஸுக்கான மூவிங் ஆவரேஜ் லெவலை குயிக்காக ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, which is 23,914.
ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மூவிங் அவரேஜஸ்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் 23,888, 23,914 இந்த லெவல்ஸ் வந்துட்டு அப்சைடில் ஒரு ஹடிலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டிசிசிவாக எதை பிரேக் பண்ணணும்? 23,620லேருந்து 23,680-ஐ அப்சைடில் டிசிசிவாக வால்யூமோட பிரேக் பண்ணணும். அப்படி பண்ணுதுன்னா that will be good for bulls. Or else down சைடில் இந்த 23,333 அப்படிங்கிற லெவலையும் 23,000 அப்படிங்கிற லெவலையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா இது ஃபர்தராக எங்கே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது? ஜான்வரி மந்த் லோவை பிரேக் பண்ணி 22,502 அப்படிங்கிற லெவலை டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் போலிங்கர் பேண்ட்ஸை பார்க்கும் பொழுது மந்த்லி டைம் ஃப்ரேமில் மிட் போலிங்கர் பேண்டோடைய லெவல் எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா 22,487. இது டவுன் சைடில் இண்டிகேட் பண்ணுது. அது வந்து mid Bollinger band already upper சைடில் இருக்கக்கூடிய அப் சைட் போலிங்கர் பேண்ட்லேருந்து கீழே விழுந்துட்டுருக்கு. அது வந்து மிட் போலிங்கர் பேண்டை டச் பண்ணி ஆர் டெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. திரும்ப எஸ்கலேட் ஆகிட்டு ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் போயிட்டு டவுன் சைடை ஃபாலோ பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஓவரால் மார்க்கெட் நேச்சர் டவுன் ட்ரெண்டில் இருக்கனால நான் இதை சொல்கிறேன். மிட் போலிங்கர் பேண்ட் வந்து எங்கே வருது அப்படின்னா 22,487 கவனத்தில் வச்சுக்கணும் இந்த லெவல். அதுக்கப்புறம் வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கும் பொழுது அப்சைட் போலிங்கர் பேண்ட் 25,622ல் வருது. மிட் போலிங்கர் பேண்ட் வந்து 24,137ல் இருக்குது. ஸோ இது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 24,137 அப்படிங்கிற லெவல் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லோவர் சைட் போலிங்கர் பேண்ட் வந்து 22,653 இண்டிகேட் பண்ணுது வீக்லி டைம் ஃப்ரேமில். இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டால் இந்த லெவல் மைண்டில் வச்சுங்க. Sooner or later we are going to test this level. Market வந்துட்டு எப்பவும் ஒரே மாதிரியான ட்ரெண்டை ஃபாலோ பண்ணாது. டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டாக இருந்தாலும் அது டவுன் ட்ரெண்ட்லேயே போய்கிட்டு இருக்காது. அப்சைடில் ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் ரிட்ரேஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு தேர் ஆஃப்டர் அவங்க வந்து அதை அந்த ட்ரெண்டை ஓவரால் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இந்த லெவலை நீங்கள் மைண்டில் வச்சுங்க 22,653. அடுத்து டெய்லி லெவல் டைம் ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய போலிங்கர் பேண்ட்ஸில் அப்சைட் போலிங்கர் பேண்ட் 23,722 இந்த லெவலையும் நீங்கள் மைண்டில் வைக்கணும். கமிங் டேஸில் 23,722லேருந்து 23,731 இருக்கக்கூடிய ஜஸ்ட் ஒரு 8 பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த லெவல் வந்து ரொம்ப முக்கியமான ஹடுலாக இருக்கும், மைண்டில் வச்சுங்க. மிட் போலிங்கர் பேண்ட் 23,267 இந்த டவுன் சைடில் கன்சிடர் பண்ணக்கூடிய level. Lower level Bollinger band வந்து 22,813ல் வருது. இது டவுன் சைடில் இண்டிகேட் பண்ணுது டெய்லியில். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா moving averages, RSI, Bollinger band இதை வச்சு நம்ம அடிஷ்னலாக வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம். இந்த ஸ்பின்னிங் டாப் கேண்டில் வந்து ரிவர்ஸில் இண்டிகேட் பண்ணுது. ட்ரெண்ட் கண்டினியூஸ் ஆகிக்கிட்டு இப்போ கண்டினியூ வந்துட்டு இருந்த ட்ரெண்ட் வந்து எக்ஸாஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது, ரிவர்சல் இண்டிகேட் பண்ணுது. அப்போது அதுக்கு அடுத்து வரக்கூடிய கன்ஃபர்மேஷன் கேண்டில் ஜான்வரி மந்த்துடைய ஹையை பிரேக் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணணும். அப்படி இருந்ததுன்னா ட்ரெண்டு ரிவர்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து என்ஷூர் பண்ணுறதுக்காக நம்ம அடிஷ்னலாக நம்ம ஆர்எஸ்ஐயை செக் பண்ணணும். அதுக்கடுத்து மூவிங் ஆவரேஜஸை செக் பண்ணணும். போலிங்கர் பேண்ட்ஸையும் செக் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணிக்கங்க. கம்மிங் மந்த்தில் இந்த லெவல்ஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலாக ஆக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.